அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தை மாதம் முடிவதற்குள் பணமலை கொட்டப்போவது போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறந்த வலுவான கிரக அமைப்பாக எவையெல்லாம் உள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக ஒன்பதில் அமர்ந்திருக்கிறார் குரு அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கிறார் குரு ஒன்பதில் இருப்பது மட்டுமல்லாது ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான அதிர்ஷ்டமும் யோகமும் நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது அது மட்டுமல்லாது மேலும் ரூணுரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் சூரியன் போன்ற கிரகநிலைகளும் அவர்களுடன் இணைந்து சுக்கரன் புதன் போன்ற கிரகநிலைகளும் இணைவதால் அமோகமான மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாக தை மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயம் சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாகிறது தை மாதம் முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள் மிக வலுவாகவும் நன்மை அதீதமாக கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதன் காரணமாக பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த தை மாதம் அமையப்போகிறது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து இறுதி வரைக்குமே நல்ல மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் நவகிர மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் சனி பகவான் அப்படிப்பட்டவர் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கும் போது குடம் குடமாய் நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரி பாருங்க ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பு பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகளை நீக்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவகிரங்களிலே மிக முக்கியமானவராக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பல வகையில் முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பணமலையில் நனைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க எனவே உத்தியோக ரீதியாக வேலை வாய்ப்பு நிரந்தர வேலை வாய்ப்பு படைகளை சந்தித்த சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றம் ஏற்படுகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் அசுர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கொடுக்க போகிறார் சனி இது உண்மையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலிமை வாய்ந்த குருவும் அவரது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க குரு மேசராசியில் சஞ்சரிப்பது எதிர்பாராத விட நிறைந்த நன்மையும் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் பள்ளி கொடுக்கக்கூடிய தண்ணீர் ஒரு அமைப்பில் குரு முழு கிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக சஞ்சரிப்பது குடும்பத்தில் பல்வேறு வகையான நல்ல பல நடைபெறுவதோடு மட்டுமல்லாது திருமணம் குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த அதிர்ஷ்டம் நிறைந்த தருணமாக மாற்றுகிறாருங்க குரு பகவானுடைய சுப பார்வையும் மிக அதீதமாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் திட்டாவிட்ட காரியங்களை மிக எளிதாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது து கிரகங்கள் மனித வாழ்வுல நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன ஏனென்றால் ராகு கேது ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சஞ்சரிக்கின்றன குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகு சஞ்சரிக்கிறார் புதனின் ஆட்சி வீடு உச்ச வீடான கன்னி ராசியில் கேது இரண்டு கிரகநிலைகளும் சமபலம் பொருந்திய கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் எவ்வளவு எ சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவற்றை சாதாரணமாக எதிர்கொண்டு மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன நிழல் கிரகங்கள் அது மட்டுமல்லாது சூரியன் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மகர ராசியில் சஞ்சரிக்கப் போகிற ஆறுங்க சூரியனுக்கு பகை வீடாக கருதப்பட்டாலும் கூட இந்த தருணத்தில் அவர் வலுவாக மகர ராசியில் அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத பணவரவு நிறைந்து கிடைக்கும் அலைச்சல்கள் குறையும் அரசாங்க காரியங்களில் நிறைந்த லாபம் பெறக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உண்டு பல்வேறு வகையான தடைகளை நீக்கி முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய மாற்றி கொடுக்க போகிறார் சூரியன் உடல்நல குறைபாடு உள்ளிட்ட ஆரோக்கிய தொல்லைகள் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது செவ்வாய் தனது நட்பு வீடான குருவின் ஆட்சி வீடான ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார்கள் செவ்வாய் தனுசராசியில் சஞ்சரிப்பது பல வகையில ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது பொருளாதார ரீதியாக சந்தித்த சூழ்நிலையில் பொருளாதாரத்தை ஏற்படுத்தி செவ்வாயின் அமைப்பு காரணமாக மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் நடைபெறும் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை செவ்வாயின் மீது அதீதமாக கிடைக்கிறது குரு மங்கள யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது அடுத்தடுத்து பல சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியான தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பை மங்கள மிக தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு புதிதாக நிலம் வீடு வாகனம் புதிய வணிக வளாகம் போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக மங்கள காரகனான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவுல முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கின்றன அது மட்டுமல்லாது சுக்கரன் இந்த தருணத்தில் முற்ப பகுதியில் தனுசு ராசியிலும் பிற்பகுதியில் மகர ராசியிலும் சஞ்சரிக்க தனது நட்பு வீடான மகர ராசிக்கு செல்வது மிகப்பெரிய அளவில் நன்மையும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கரனின் பார்வையில் குருவின் வீடும் சம வீடாக தான் பார்க்கப்படுகிறது எனவே சம பலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டிலும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டிற்கும் மாறுவது இந்த திறனத்தில் சுக்கரன் பல பொருளாதார ரீதியான வாய்ப்புகளையும் மனமலையில் அடையக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க சுக்கரனுடன் சந்திரன் இணையும் போது அதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்க போகிறது எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் வித்தியாகராக இருக்கக்கூடிய புதனும் மகர ராசியிலும் சஞ்சரிக்க போகிறார் தெளிந்த அறிவாற்றலும் அறிவு திறனும் மிக அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக சவால் நிறைந்த காரியங்களை கூட எளிமையாக செய்து மடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிமிதமாக நிறைந்து கிடைக்கிறது என்பதுதான் உண்மையாக பார்க்கப்படுகிறது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் மற்ற தருணங்கள்ல நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சந்திரன் வீட்டில் முழுவதும் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுப்பார் அது மட்டுமல்லாது இந்த தை மாதத்தில் பொங்கல் பண்டிகை தைப்பூசம் உள்ளிட்ட பல மகிழ்ச்சி நிறைந்த தருணங்களாக அமைவதால் எதிர்பார்த்ததை விட பண வரவு அதிகரிக்கும் அது மட்டுமல்லாது சூரியனும் சந்திரனும் இணைந்து தை அமாவாசையானது வரக்கூடிய ஒரு தருணம் இருப்பதால் இந்த தை அமாவாசைக்கு பிறகு மிக பெரிய அளவுல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும் தை அமாவாசையை தவிர விட்டு வேண்டாம் முன்னோர்களின் தர்ப்பணம் வழிபாடும் இந்த மாதத்தில் மேலும் கூடுதலாக பணவரவை அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் சாத்தியக்கூறுகளையும் நிறைந்து கொடுக்க போகிறது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக பனமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் இப்படி இந்த தை மாதத்தில் கிரகண அமைப்பு இருக்க சிம்ம குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமோ சாதகம் மற்றோ இருந்தாலும் கூட முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒன்பதில் இருப்பது உச்சபட்ச வளர்ச்சியும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க இன்னும் சில மாதங்களில் அவர் ஜீவனஸ்தானத்தில் நுழைய போகிறார் எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஒன்பதாம் இடத்திற்குரிய உன்னதமான பலனை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பாருங்க ஏனென்றால் இந்த தருணத்தில் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட இந்த கிரகங்களால் பாதிப்பு எதுவும் ஏற்படாத வகையில் நல்ல வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஒன்பதில் வீற்றிருக்கிறார் குரு எனவே நிறைந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் இது மிகப்பெரிய அளவில் வர வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது கண்டச்சனியாக சனி சப்தமஸ்தானத்தில் வீற்றிருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை இந்த தொழில் ரீதியாக பாதிப்பு எதுவும் இல்லை ஏனென்றால் ராசிக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார் அவர் ஏழில் இருப்பதால் எதிர்பாலினத்தவரிடம் பழகும் போது மட்டும் சற்று விழிப்புணர்வு இருங்க மற்ற அனைத்தும் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமைகிறது பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறாருங்க குருவின் பார்வை சிறப்பாக கிடைப்பதால் குரு மங்கள யோகம் குரு யோகம் போன்ற கிரக அமைப்புல பல யோகங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது எனவே பல தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்படுகின்றன அது மட்டுமல்லாது அஷ்டமத்தில் ராகுவும் பாக்கியஸ்தான குருவும் இருப்பதால் மிக பெரிய அளவில் அஷ்டமத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குரு கேது தனஸ்தானத்தில் இருப்பதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகும் வலுவாக அமர்ந்திருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுங்க அலைச்சல் சிரமம் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்க போகிறது சுக்கரன் மற்றும் புதன் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கப் போகின்றன எனவே உங்களுடைய திறமையை வெளிப்புணர்வதற்கான நல்ல பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்த மாதமாக தை மாதம் அமைய போகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன மேலும் இந்த தருணத்தில் சந்திரனும் மிக சாதகமாக சஞ்சரிக்கிறார் எனவே நன்மையும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு மாதமாக நிச்சயமாக தை மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமையும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த தை மாதத்தில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை சிம்மராசிக்காரர்களுக்கு